போன ஒரு வீடியோவில் ஹிமந்த பிஸ்வ சர்மா, அசாமினுடைய சீஃப் மினிஸ்டர் வந்து congress MP gaurav gogoi, அவர் congress MP மட்டும் இல்லை, லோக்சபால துணை தலைவர் அப்போசிஷன் பார்ட்டி, அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் ஆன எலிசபெத் கோல்பர்ன் கோகை அவங்க வந்து அடிக்கடி பாகிஸ்தான் போயிட்டு வராங்க, வந்திருக்காங்க. அங்கே வந்து இந்தியாவுக்கு எதிரான பலரை சந்திச்சு பல இதை பற்றி பேசியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சு அதை பற்றி ஒரு விரிவான வீடியோ நம்ம பார்த்தோம். அப்போ வந்து இது ஒரு 2 மாதம் இருக்கும். அப்போ வந்து எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, காங்கிரஸ் தலைவர்களும் சரி, அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சன் சொல்லக்கூடிய ஜெயராம் ரமேஷ், பவன் கேரா இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஹிமந்த பிஸ்வ சர்மாவையும் பிஜேபியும் கடுமையாக சாடினார்கள். இது அத்தனையும் பொய், பிஜேபிக்கு வந்து பொய் பேசுறதை தவிர வேற வேலையே கிடையாது, அந்த மாதிரிலாம் நிறையா போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு இதை அப்படியே கம்ப்ளீட்டாக மறுத்துட்டாங்க. இது வெறும் அரசியல் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து அசம்பிளியில் ஒரு இது எடுத்தார். ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நாங்கள் அமைச்சிருக்கோம், இந்த எலிசபெத் கோல்பர்ன் கோகை, கௌரவ் கோகையனுடைய மனைவியை பற்றி தரவாக விசாரிக்க போகிறோம், அவங்க வந்து இனிமேல் வெளிநாடு செல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சு அந்த SIT அதை வச்சுருந்தாங்க. இதை மாதிரி இதுக்குள்ள நடுவில் பல நிகழ்வுகள்லாம் நடந்தது. பகல்காம் நடந்தது, அப்புறம் இண்டோ பாக் அது நடந்தது, பதிலடி கொடுக்கப்பட்டது, இதெல்லாம் நடந்தது இல்லையா? அதில் அது கொஞ்சம் அமுங்கி இருந்த மாதிரி இருந்தது. இப்போ திடீர்னு அது திரும்பி மேலே வந்திருக்கு. சரி, எப்படி மேலே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க, ஏதோ நடவடிக்கைகள் ரொம்ப சீரியஸாக இருந்திருக்கும் போல இருக்கு. அசாம் முதல்வர் வந்து ரொம்ப சீரியஸாக பல ஆதாரங்களை எடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்பு அதுக்கான தயார் நிலையில இருக்காரு போல. அதனால 28ஆம் தேதி மே மாதம் gaurav gogoi வந்து ஓப்பனாக ஒரு பப்ளிக் பிரீஃபிங் கொடுத்துட்டார். அதில் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முக்கியமாக கவனிங்க, 2 முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காரு. ஆமாம், நான் ஒரு 11 வருஷத்துக்கு முன்னாடி என் ஒய்ஃபோட கூட இருக்கிறதுக்காக 15லேருந்து 20 நாள் வரைக்கும் நான் பாகிஸ்தான் போய் அங்கே இருந்துட்டு வந்தேன். முதல்ல இல்லவே இல்லை, நான் போகவே இல்லை அப்படின்லாம் சொன்னார். இப்போ வந்து பப்ளிக் பொது வெளியில ப்ரெஸ் பிரீஃபிங்ல சொல்லிட்டார், ஆமா நான் போயிட்டு வந்தேன், அது உண்மை, இப்போ என்ன அதுக்கு அப்படிங்கிற மாதிரி டோன்ல தான் பேசியிருக்காரு. இன்னும் வரேன், நிறைய இருக்கு அவரை பத்தி. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, ஆமா எனது மனைவி எலிசபெத் வந்து அங்க பாகிஸ்தான்லயே தங்கி இருந்து ஒரு வருஷம் வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறதையும் ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதனால அடிக்கடி நான் அவங்கள பார்க்கறதுக்கு போவேன், அங்க போய் இருந்திருக்கேன் அவங்க கூட அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இது 2 உண்மையையும் அவர் ஒத்துக்கிட்டாரு. முன்னாடி காங்கிரஸ்ல இருந்து ஸ்போக்ஸ் பர்சன்ல இருந்து தலைவர்கள் பலரும் இல்லை இல்லை, இது நீங்க வந்து gaurav gogoi மேல சேற்ற வாரி இறக்கிறீங்க, அத்தனையும் பொய் அப்படின்னு சொன்னவங்க இன்னைக்கு அவரே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னும் போது கொஞ்சம் வந்து ஆடி போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. சரி, இவர் இந்த மாதிரி போயிட்டு இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அசாம் முதல்வர் முன்னாடி வச்ச குற்றச்சாட்டு சரியானது அப்படிங்கிறத ஒரு ப்ரூஃப் வந்திருக்கு நமக்கு, அவர் உங்க வாயாலேயே வந்திருக்கு. இதுல என்ன சார் முக்கியம், எதனால இது ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த கௌரவ் கோகோயினுடைய மனைவி எலிசபெத் கோல்பர்ன் கோகை வந்து அவங்க யாரு கூட ஒர்க் பண்ணாங்க, என்ன மாதிரியான முன்னெடுப்புகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, அதுல இருந்து அந்த போன வீடியோல சொன்னதை ஒரே ஒரு பாயிண்ட் இங்க இது பண்ணும். அவங்க வந்து ஒரு CDKN அப்படிங்கிற ஒரு அமைப்புல வேலை பார்த்துருக்காங்க. கிளைமேட் டெவலப்மெண்ட் நாலேஜ் நெட்வொர்க் அப்படிங்கிற ஒரு கம்பெனி. சரி, அந்த CDKN இது இருக்கு இல்லையா, அமைப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு தலைவர் யாரா இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலி தௌகீர் ஷேக் அப்படிங்கிறவர் அதுக்கு தலைவராக இருந்திருக்கார். இதுல வந்து இந்த அம்மா கோஆர்டினேட்டரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த அலி தௌகீர் ஷேக் இருக்காருங்களா, இவர் வந்து அந்த பாகிஸ்தானுடைய பிளானிங் கமிஷன்ல தலைவராக இருந்திருக்காரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய அரசுல வந்து ஒரு மிகப்பெரிய பதவி வகிச்சிருக்காரு. அவருக்கு அதனால நல்லா பவர்ஃபுல்லாகவும் இருந்திருக்காருங்கிறத நமக்கு தெரிய வருது. இதையெல்லாம் பேஸ் பண்ணித்தான் அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா சொன்னது, இவங்களுக்கு வந்து பாகிஸ்தானுடைய ஆர்மியோட கான்டாக்ட் இருக்கு, ISIயோட கான்டாக்ட் இருக்கு, இதெல்லாம் வந்து பலவிதமான தகவல்களை இவங்க அங்க போய் சொல்லியிருக்காங்க இந்தியாவை பற்றின. சரி, எப்படி இந்த அம்மாவுக்கு தகவல் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த gaurav gogoi வந்து ஒன்று வந்து லோக்சபால துணை தலைவராக இருக்கார். இன்னொன்று என்னன்னா, இவர் 2-3 கமிட்டியில இருக்காரு. அதாவது இந்த ஃபாரின் அஃபேர்ஸ் இருக்கிற இல்லையா, அதுல வந்து சில கமிட்டிஸ்லாம் இருக்கும், அதுலலாம் இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா பல எம்பிக்கள், பல கமிட்டிஸ் இருக்கு, பல கட்சிகளை சார்ந்த எம்பிக்கள் அதுல இருப்பாங்க. காங்கிரஸ் கண்டிப்பா இருக்கும். அதனால என்ன ஆகுதுன்னா, அந்த ஃபாரின் அஃபேர்ஸ், அதை பத்தின பாலிசி டெசிஷன், இன்னும் ஃபியூச்சர்ல என்ன செய்ய போறாங்க, இந்த மாதிரி பலவிதமான தகவல்கள் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு மக்கள் பிரதிநிதி அப்படிங்கிற ஒரு அதிகாரத்துல அவங்க ஏதாவது கேட்டா அரசு வந்து அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுக்கணும். இருந்தாலும் அரசு என்ன செய்யும்னா, சில விஷயங்கள் வந்து கான்பிடென்ட்டா சொல்லும், சில விஷயங்கள் மேலோட்டமாகத்தான் சொல்லும். கான்பிடென்ஷியல்னு சொல்லிட்டு கொடுக்க மாட்டாங்க, பல விஷயங்கள் கொடுக்க மாட்டாங்க. அதாவது நாட்டின் இறையாண்மை, பாதுகாப்பு இந்த மாதிரி இருக்கிறத வந்து அவங்க சொல்ல மாட்டாங்க. அதை சொல்ல தேவையில்லை. அதுக்கு இந்த அஃபீஷியல் சீக்ரெட் அதில் தான் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்கெல்லாம் பதவி பிரமாணம் ஏற்பு செய்யும் போது ஒரு இது ப்ராமிஸ் பண்ணுவாங்க, நாங்கள் இந்த நாட்டினுடைய சீக்ரெட்டு இது எதையுமே சொல்ல மாட்டோம் அப்படின்னு. என்னதான் மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அரசு வேறு, வெறும் பிரதிநிதி வேறு, அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால அதை வந்து சொல்லாமல், ஆனாலும் ஏதாவது சில IAS officers இருப்பாங்க, பல பேர் இருப்பாங்க அதிகாரிகள். அவங்களுக்கு தான், ஏன்னா காங்கிரஸ் 60 வருஷம் ஆண்டு இருக்காங்க இல்லையா, அதிகாரிகள்லாம் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் அவங்களுக்கு. அவங்களெல்லாம் கைக்குள்ள போட்டுக்கிட்டு பல இன்ஃபர்மேஷனை பாஸ் ஆன் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறது தான் அசாம் முதல்வருடைய குற்றச்சாட்டு. இதுல வந்து அவர் கௌரவ் கோகோயும் குற்றம் சாட்டுறாரு, அவங்களுடைய மனைவி பேர்லையும் குற்றம் சாட்டியிருக்காரு. சரி, இந்த மனைவி பேர்ல குற்றம் சாட்டியிருக்காங்களே, அவங்க வந்து ஏன் அது மாதிரி செய்ய முடியுமான்னா, இப்ப அவங்க தான் வந்து அசாம் முதல்வர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 19 முறை இவர்கள் பாகிஸ்தானுக்கு சென்று வந்துள்ளார்கள், நீங்க வந்து உங்களுடைய விசா ஸ்டாம்பிங்கை காமிங்க, நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறது 19 முறை நீங்க வந்து, அதாவது அந்த எலிசபெத் மேடம் போயிட்டு போயிட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அதுக்கு அடுத்ததாக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்க, நீங்க வந்து கண்டிப்பாக ISI மற்றும் பாகிஸ்தான் ஆர்மி நபர்களோட கான்டாக்ட்ல இருந்திருக்கீங்க, அதற்கான ஆதாரங்களும் எங்கிட்ட இருக்கு, SIT இதெல்லாம் தீவிரமா விசாரிச்சு எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு, இதை வந்து நீங்க மறுத்து இல்லைன்னு ப்ரூஃப் பண்ணா நான் என்னுடைய பதவியவே ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற லெவலுக்கு அஸ்ஸாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வந்த உடனே தான் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கௌரவ் கோகோய்க்கு கொஞ்சம் ஆட்டம் கண்டிருக்காரு. சரி, இப்ப வந்து பிஜேபி தரப்புல இருந்து காங்கிரஸுக்கு பல கேள்விகளை எழுப்பியிருக்காங்க. காங்கிரஸும் அதனுடைய தலைவர் குறிப்பா ராகுல் காந்தியும் உடனடியாக இதுக்கு கிளாரிபிகேஷன், அதாவது எல்லாத்தையும் நிலைமையெல்லாம் சுத்தமாக விளக்கி இது இருக்கு இல்லை அப்படிங்கிறத சொல்லணும், இவங்க மாதிரி கண்மூடித்தனமாக இந்த மாதிரி மௌனம் காப்பது சரி கிடையாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நடுவில் இந்த பத்திரிகையாளர் பிரீஃப் சொன்னல gaurav gogoi சொன்னதுல, அதில் வந்து சில பேர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க அவர்கிட்ட. என்ன அப்படின்னா, சார் இது வந்து உங்களுடைய குழந்தைகளுடைய சிட்டிசன்ஷிப்பு எந்த நாட்டை சேர்ந்தது, அவங்க இந்தியர்களா இல்லை இங்கிலாந்து, உங்க மனைவி இங்கிலாந்து லண்டன்லேருந்து வந்தவங்க, அது உங்க இங்கிலாந்து குடியுரிமை பெற்றவர்களா, வேற எந்த நாட்டு குடியுரிமை அவங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டபோது gaurav gogoi கொஞ்சம் கோபமாவே என்ன சொல்லிட்டாருன்னா, இதெல்லாம் பர்சனல் மேட்டர், இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது, என்னால் இதுக்கெல்லாம் பதில் கொடுக்க முடியாது, இது பிரைவேட் அண்ட் பர்சனல் மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுடைய குடியுரிமை எந்த நாட்டினுடையது அப்படிங்கிறத சொல்ல மாட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. கொஞ்சம் சத்தமா, அதாவது கடுமையா சொல்லியிருக்காரு அதை. இது ஒரு பக்கம் இருக்கு. இதுக்கு நடுவுல இன்னொரு விதமான ஒரு இது வந்து எப்பயோ படிச்சது தான். அதாவது போன பார்லிமெண்ட் செஷன்ல வந்து அப்ப வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது இந்த பட்ஜெட் செஷனுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செஷன், அதுல வந்து இந்த gaurav gogoi என்ன பண்ணாரு அப்படின்னா, மணிப்பூர் மணிப்பூர் மணிப்பூர்னு ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தார். அப்போ வந்து மணிப்பூர்ல நீங்க ஒண்ணுமே செய்யலை, மோடி போகலை, இந்த மாதிரிலாம் நிறைய. அப்போ கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், அதாவது உளவுத்துறை வந்து மணிப்பூருக்கு நீங்கள் இப்போ வர வேணாம், அங்கே வந்து இந்த சின் குக்கீஸுங்கிறவங்க வந்து மியான்மர்ல இருந்து ஊடுருவி இருக்கிறதாக தகவல்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னு. அதை பத்தி தான் இப்போ போன வீடியோலையும் சொன்னேன். யூனிஃபார்ம் 10,000க்கும் அதிகமான சின் குக்கீஸ்னுடைய யூனிஃபார்ம் எல்லாம் எடுத்து பங்களாதேஷிக்கு போட்டு அவங்களோட போராடுறதுக்கு அனுப்ப போறாங்கிற மாதிரி பார்த்தோம். சரி, இப்போ இந்த அதனால என்ன பண்ணாரு, அவர் போகல. ஆனா இவர் gaurav gogoi வந்து பார்லிமெண்ட் லோக்சபால வந்து தன்னுடைய துணை தலைவர் பதவியை வச்சு நான் இந்த கேள்வி எடுப்பேன், எனக்கு பதில் வேணும் அப்படின்னாரு. அப்போ வந்து அமித்ஷா உள்துறை அமைச்சர் என்ன பண்ணார், இது வந்து உள்துறை சார்ந்தது தானே, மணிப்பூர்ல இருக்கிற இன்டர்னல் செக்யூரிட்டி சேஃப்டி எல்லாமே. அதனால வந்து அவர் எந்திரிச்சு ஒரு பதில் சொன்னார். சரி, நீ கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றேன், அதுக்கு முன்னாடி எங்கிட்ட நான் வந்து உளவுத்துறை மற்றும் அறிக்கைகள்லாம் கொடுத்துருக்காங்க, அதில் இருக்கிற சில பேருடைய பேரை சொல்லட்டுமா, யாரு வந்து இந்த நார்கோட்டிக்ஸ் ட்ரேடுக்கு தலையாயமா இருக்கிறது, தலைமையா இருக்கிறது, அதை யாரு முன்னெடுத்து செய்யறாங்க, யாரு பின்புலத்துல பயங்கர ஆதரவு கொடுக்குறாங்க, அது ஒரு பாயிண்ட் சொன்னார். அடுத்ததா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மணிப்பூர்ல யாருனால கலவரம் தூண்டி விடப்பட்டது, எந்தெந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்கு, எங்கெங்க இருந்தெல்லாம் ஆயுதங்கள்லாம் வந்திருக்கு, அதையும் நாங்க கையில் எடுத்து வச்சிருக்கோம், அவங்களுடைய பேரெல்லாம் நான் இப்ப சொல்லட்டுமா இந்த சபையில அப்படின்னு. அந்த மாதிரி சொன்னாக்க என்ன ஆகும்னா சபை குறிப்புல ஏறிடும். அந்த சபை குறிப்புல ஏறிடுனா அதுல எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் அவங்க வந்து அதுக்கு வந்து ஆன்சரபிள் ஆயிடுவாங்க, அதாவது ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமாயிடும். அப்ப வந்து என்ன பண்ணாரு gaurav gogoi, ஐயோ நம்ம தேன் கூட்டுல கையை வச்சுட்டோம் போல இருக்க, இது கொட்டி தீத்துருமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அப்படியே தலையை ஒரு மாதிரி தொங்க போட்டுக்கிட்டு மெதுவா அப்படியே கேன்டீன் பக்கம் ஒதுக்கிட்டாரு. அவர் அங்க இல்லவே இல்லை. ஆனா அமித்ஷா அவர்கள் வந்து யாரோட பேரையும் சொல்லலை. அது எதனால அப்படின்னா, இதுதான் சீக்ரெட், எல்லாமே அபிஷியல் சீக்ரெட்டு அப்படிங்கிறது தான். வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சா அதனால பல நிகழ்வுகள் வரும். திடீர்னு ஒரு போராட்டமே கூட ஆல் இண்டியா லெவல்ல காங்கிரஸுக்கு முன்னெடுத்து செய்யும். அப்படிதான் இந்திரா காந்தி செஞ்சாங்க அவங்கள அரெஸ்ட் பண்ண போது. இதெல்லாம் நமக்கு பழைய பாடங்கள், அதுலேருந்து நம்ம கற்றுக்கணும். அதனால வந்து அமித்ஷா பேரை சொல்லலை, மிரட்டினாரு, சொல்லட்டுமா அப்படின்னு ஒரு மிரட்டு மிரட்டின உடனே gaurav gogoi அடங்கி மணிப்பூரை பத்தி, அதுக்கப்புறம் அவர் மணிப்பூரை பத்தி பேசவே இல்லை, நைஸா கிளம்பி கேன்டீனுக்கு போயிட்டார். இது ஒரு இப்போ வந்து gaurav gogoi வந்து இந்த ப்ரெஸ் மீட்டில், இந்த ப்ரெஸ் பிரீஃப் இருக்கு இல்லையா, அதுல வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஹிமந்த பிஸ்வ சர்மா மேல கடுமையான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அவர் வந்து பயங்கரமா பொய் பேசுறவர், காங்கிரஸ்ல அவருக்கு பதவி கொடுக்கலன்னு காங்கிரஸை விட்டு ஓடி போனவர், அது இதுன்னு நிறைய பேசியிருக்காரு. ஆனா ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து ஏன் காங்கிரஸை விட்டு வந்து நேரடியா வந்து பிஜேபியில சேர்ந்தாருன்னா, அவர் ராகுல் காந்தியை பார்க்கறதுக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு, ஆனா அவர் ராகுல் காந்தி வரவே இல்லை. அப்புறம் ஒரு வழியா உள்ள வந்தார். ஹாலில் உட்காந்துருக்கும் போது அவருடைய நாய்க்குட்டி பேர் பிடின்னு பேர். அந்த நாய்க்குட்டிக்கு அவர் பிஸ்கட் கொடுத்தாரு. அந்த பிஸ்கட்டை வந்து நாய்க்குட்டிக்கு கொடுத்த பிஸ்கட்டை ஹிமந்த பிஸ்வ சர்மா கிட்ட நீட்டி, நீயும் சாப்பிட்றியா அப்படின்னு கேட்டார். அப்போன்னா அவர் என்ன மீன் பண்ணியிருக்காருன்னா, நீயும் ஒரு நாய் மாதிரி தான் எனக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த சமயத்துல வெளியே வந்தது. உடனே ஹிமந்த பிஸ்வ சர்மா வாக் அவுட் பண்ணிட்டு நேரா போனார். எல்லாரும் தடுத்து பார்த்தாங்க. ஏன்னா நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ல ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து மிக மிக ஒரு செல்வாக்கு மிகுந்த ஒரு அரசியல்வாதியா இருந்தார். நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரு அவர் நிறைய.
அவர் வந்து ஒரு பியோர் பாலிட்டிஷியன் அப்படிங்கிற ப்ரிசம்லேருந்து பார்க்காம ஒரு தனிப்பட்ட முறையில் நல்ல மனுஷன். அப்போ வந்து எல்லாரும் அவரை தடுக்க பார்த்துருக்காங்க. எங்கே போறீங்க அப்படின்னு, நீங்கள் எங்கள் பின்னாடியே வாங்க, நான் எங்கே போகிறேன்னு. அவர் நேராக வந்து பிஜேபி அலுவலகத்துக்கு வந்து அன்னைக்கு காங்கிரஸை போட்டு மிதிச்சது தான். இன்னி வரைக்கும் நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்டில் ஒரு ஸ்டேட்டில் கூட காங்கிரஸால் ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்போ gaurav gogoi வந்து இந்த ஹிமந்த பிஸ்வ சர்மா மேலே எந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் பொய் சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உதாரணமாக எதை சொல்லியிருக்காருன்னா, ஹிமந்த பிஸ்வ சர்மா வந்து ராகுல் காந்திக்கு வந்து டூப்ளிகேட் இருக்கு பாரத் ஜோடோ யாத்ரால அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு அப்படின்னு. ஆனா இதை பத்தி அந்த சமயத்திலே அவர் பாரத் ஜோடோ யாத்ரா, அதாவது 2024 எலெக்ஷன் நடந்ததுங்களா, அப்போயே அவர் வந்து இந்த மாதிரி பல சந்தேகங்கள்லாம் எழுப்பப்பட்டன. நிறைய ஃபோட்டோஸ்லாம் காமிச்சாங்க. இதை பாருங்க, இது வந்து ஒரிஜினல் ராகுல் காந்தி, இது வந்து இந்த சினிமாலலாம் வர மாதிரி டூப்ளிகேட் ராகுல் காந்தி, நிறைய இப்போ ஃபைட்டிங் சீன்லாம் டூப்ளிகேட் போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாடி டபுள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ராகுல் காந்தி செஞ்சிருக்காரு அப்படின்னு. இதெல்லாம் அட்டர் நான்சன்ஸ். ஆனால் இந்த மாதிரி கேள்வி கேட்டாங்களே, அதுக்கு ஏதாவது விளக்கம் அளிச்சிருக்காங்களா, அதை நிரூபிச்சிருக்காங்களா பொய்ன்னு சொல்லி, அது இன்னி வரைக்கும் கிடையாது. ஆக மொத்தம் இந்த மாதிரி பாடி டபுள் பாரத் ஜோடோ யாத்ரால நடந்தது உண்மை அப்படிங்கிறதும் ப்ரூவ் ஆகுது. எதுக்காக இவங்க இந்த மாதிரிலாம் செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி திருப்பி நான் சொல்றேன், இவங்களுக்கு பின்னாடி இருந்து ஆட்டுவிக்கிறது சைனா. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.